வாழைப்பூ மீல் மேக்கர் செய்து இது போல் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்கங்க. நீங்களும் எவ்வளவோ விதவிதமான ரெசிபி செய்து சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இதை மட்டும் ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சும்மா பாராட்டு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு வாழைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. உள்ளே இருக்க நரம்பு, இன்னொன்று உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பாருங்கள், அது ரெண்டையுமே எடுத்துகிட்டு இது போல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாழைப்பூ மீடியம் சைஸ் வாழைப்பூ இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் செய்து பார்க்கட்டும். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை லைட்டாக அலசிட்டு நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி இது லைட்டாக வதங்கட்டும். அப்போ தான் நம்ம செய்கிற இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லாவே வதங்கிருச்சு. நான் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நான் இதை அப்படியே எடுத்து வச்சிடுறேன். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஃபுல்லாக முழுவதும் எடுத்துட்டு இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன் பாருங்கள். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 போல் சேர்த்துக்கிறேன் சின்ன வெங்காயம். இது கூடவே ஒரு 3 பற்கள் பெரிய பற்களாக பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறனால 3 சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட பச்சை வாசம் லைட்டாக போகட்டுங்க. இப்போ இதில் நான் மில் மேக்கர் ஏற்கனவே சுடுதண்ணில் போட்டு ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக சுடுதண்ணில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இதில் இருக்கக்கூடாதுங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்ததை இப்போ சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன மில் மேக்கர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய மில் மேக்கர் கூட எடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இதில் வரமிளகாய் ஒரு 3 சேர்த்துக்கிறேன். நான் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் கொர கொரப்பாக இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, லைட்டாக அரைச்சா போதுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த வெங்காயம் மில் மேக்கர்லாம் அதையும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதையும் ரொம்பவும் நைஸாக வேணாம், ஓரளவுக்கு அரைச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பவுலில் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு 4-5, ஒரு 5 வெங்காயம் மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நான் இதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்கலைங்க. நான் வரமிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாத்தூள் சேர்க்கலை.
அதே போல் பச்சை மிளகாவும் நீங்கள் விரும்பினா ஒன்று கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை இது போல் அரைச்சி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு உருண்டையாக உருட்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாதி மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தேவைப்பட்டால் மீதி பாதியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது பொட்டுக்கடலை மாவு. அதை ஃபுல்லாக முழுவதுமே சேர்த்துருக்கேன். நான் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன், சரியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக ஒரு பாலாக நான் உருட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் சப்பையாக தட்டி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வாழைப்பூ மீல் மேக்கர் கோலா உருண்டை தான் செய்கிறேன். இது பார்த்திங்கன்னா மட்டனில் செஞ்சது போலவே இருந்துச்சு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் பசங்க நம்பவே மாட்டாங்க, இது கறியில் தான் செஞ்சீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதே போல் உருட்டி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் நல்லா சூடானோடனே அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மீடியமாக வச்சு செய்யுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு 5 5 உருண்டையாக சேர்த்து செய்யலாம். உங்கள் எண்ணெய் சட்டி பாத்திரத்துக்கு தகுந்தது போல் நீங்கள் உருண்டை சேர்த்துக்கலாம். என்னோடது கொஞ்சம் சின்னதுங்கிறதுனால நான் ஒரு 5 அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக தான் இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாக வரணும்னா அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக விடுங்க இது போல். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்றேன். அடுத்ததும் அதே போல் 5 உருண்டை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கிறேங்க. இதே போல் எல்லா உருண்டைகளும் அடுப்பை மீடியமாக வச்சு சேர்த்து கொடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது போல் உருண்டையாக போட பிடிக்கலன்னா நீங்கள் சப்பையாக வடை போட தட்டி கூட நீங்கள் வறுக்கலாங்க. எப்படி வேணாலும் வறுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு. எடுத்துடுறேன். இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான வாழைப்பூ, அதாவது மீல் மேக்கர் எடுத்து செய்த கோலா உருண்டை செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மட்டன் சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குட்டி பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வச்சு நீங்கள் கோலா உருண்டை குழம்பு கூட செய்யலாம். சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறுமொருவாக, உள்ளர நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு மட்டன் சுவையில் சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கப்பா.